இந்த நாளில் ஞானோதயம் அடைவதற்கு தேவையான ஒரே விஷயம், அதை வாழ்க்கையின் ஒரே நோக்கமாக மாற்றுவதுதான் என்று கௌதம புத்தர் உணர்ந்தார்.
After all,
நிலா பூமியை சுற்றி வர்ற செயற்கைக்கோள் மாதிரி.
for this planet and
இந்த பூமியோட வட்டத்துக்குள்ள மாட்டிக்கிட்டு அதை சுத்தி வந்துகிட்டே இருக்குது.
planet. So
அதுல என்ன முக்கியத்துவம் இருக்குது? பௌர்ணமி, அமாவாசை தினங்கள் ஏன் முக்கியமா கருதப்படுது?
why is full moons held
நிறைய பேருக்கு இது தெரியாம இருக்கும்.
probably you know that
உங்க அனுபவத்துல இதை உணர்ந்திருக்க மாட்டீங்க.
by experience,
உங்களுக்கு இது தெரியணும்.
if someone is
மனநோய் இருக்கிறவங்க
on a full moon day
பௌர்ணமி, அமாவாசை நாட்கள்ல இன்னும் கொஞ்சம் அதிக கலக்கத்தோடு இருப்பாங்க.
than usual. You're aware of this? Hmm?
உங்களுக்கு இது தெரியும் தானே?
So, it doesn't happen to you, it does happen.
உங்களுக்கு அப்படி நடக்கல, ஆனா சில பேருக்கு அப்படி நடக்குது. நிலா பித்து நிலையை அதிகப்படுத்துதுன்னு இல்லை.
It is not that it's madness, it's just that when the moon takes certain
நிலா தன்னோட சுழற்சியில குறிப்பிட்ட இடத்துக்கு வர்றப்போ நீங்க எந்த தன்மையோடு இருக்கிறீங்களோ அதை அதிகப்படுத்துது.
it heightens whatever you are.
நீங்க அன்பானவரா இருந்தா இன்னும் அன்பானவரா ஆவீங்க.
Loving, loving,
நீங்க ஆனந்தமானவரா இருந்தா இன்னும் ஆனந்தமா ஆவீங்க.
joyful, joyful, blissful.
நீங்க பரவசத்துல இருந்தா இன்னும் பரவசமா ஆவீங்க. நீங்க கொஞ்சம் பித்து பிடிச்சவரா இருந்தா இன்னும் அதிக பித்து நிலையோடு இருப்பீங்க.
If you're a little insane, you become much more.
நீங்க தியானத்தன்மையோடு இருந்தா அன்னைக்கு இன்னும் அதிக தியானத்தன்மையோடு இருப்பீங்க.
If you're meditative, you become far more meditative. It just enhances
உங்க தன்மைகள் எல்லாத்தையும் அது மேம்படுத்தும். அதனால அந்த நாட்களை நம்ம முக்கிய நாட்களா வச்சோம்.
these days
அந்த நாளன்னைக்கு நீங்க விழிப்புணர்வா சரியான விதமான தன்மையை உங்களுக்குள்ள உருவாக்குனா அது மேம்படும்.
so that you consciously create the right kind of quality in you so that it gets enhanced.
இன்னைக்கு பௌர்ணமி, காலையில நீங்க எழுந்திருக்கிறீங்க, நீங்க ஒரு குறிப்பிட்ட விதமா இருக்கிறீங்க, நீங்க ஒரு வித தன்மையை உங்களுக்குள்ள வளர்த்துக்கிறீங்க.
Today is you create a certain quality in you so that by evening that quality is enhanced.
அப்படி இருந்தா சாயங்காலத்துக்குள்ள அந்த தன்மை மேலும் அதிகரிக்கும்.
So whatever the qualities that you are,
அதனால உங்களுக்குள்ள எந்த தன்மை இருந்தாலும் அது விழிப்புணர்வற்ற வெளிப்பாடா பொங்காம விழிப்புணர்வோட உருவாக்குற ஒன்றா இருக்கணும்.
start engineering it more consciously than being a victim of unconscious eruptions.
சத்குருவின் இந்த வாசகம் எனக்கு மிகவும் பிடித்தது. உங்களோடும் பகிர விரும்பினேன்.